Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சமையலறையில சும்மா ஒரு வாசனை பொருளா தூக்கி போடுறோம்ல, அந்த குட்டி ஏலக்காய் பத்தி தான். சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பயன்படுத்தி வரும் ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஏலக்காய். நம்ம எல்லாரும் ஏலக்காயை ஒரு வாசனை பொருளா மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனா இது நம்ம உடம்புக்குள்ள செய்யற வேலைகள் இருக்கே, அதுக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம சித்த மருத்துவத்துல இதை ரொம்ப ரொம்ப முக்கியமான மூலிகையா சொல்றாங்க. இந்த சின்னஞ்சிறிய ஏலக்காய்க்குள்ள எவ்வளவு சத்துக்கள் இருக்கு தெரியுமா? கொஞ்சம் புரோட்டீன், சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்து, சோடியம், அப்புறம் வைட்டமின் ஏ, பி, சின்னு ஒரு பெரிய பட்டாளமே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு சத்துள்ள ஏலக்காய தினமும் ஒன்னே ஒன்னு எடுத்து வாயில போட்டு சும்மா மென்னு சாப்பிட்டு வந்தா எக்கச்சக்கமான நோய்கள் குணமாகும். அது என்னென்ன நோய்கள், அதை பத்தி தான் இந்த வீடியோல ஒன்னு விடாம பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போற இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று, ஜீரண கோளாறுகள் குணமாகும். எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது, சாப்பிடவே பிடிக்கலன்னு சொல்றவங்க தினமும் ஒரு ஏலக்காயை வாயில போட்டு மென்னு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல மெட்டபாலிசம் சூப்பரா வேலை செய்யும். நம்மளுடைய ஜீரண உறுப்புகள் பலமடையும். முக்கியமா அதுல இருந்து டைஜஸ்டிவ் ஜூஸ்ன்னு சொல்லப்படுற ஜீரண நீரை சீக்கிரமா சுரக்க வைக்கும். இதனால சும்மா கின்னுன்னு பசி எடுக்கும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி வயிறு உப்புசம், வயிற்று வலி, வயிறு ஒரு மாதிரியா பொறுமிக்கிட்டே இருக்குன்னு கஷ்டப்படுறவங்க கூட இதை தினமும் சாப்பிட்டு வந்தா அந்த பிரச்சனைகள் எல்லாம் மாயமா மறைஞ்சிடும். இரண்டு, nenju sali கரையும். அதிகமா சளி பிடிச்சு மூச்சு விடவே கஷ்டப்பட்டு ஓயாத இருமலால அவதிப்படுறீங்களா? ஒரு ஏலக்காயை மென்னு சாப்பிடுங்க. இது நெஞ்சில கெட்டியா இருக்கிற சளியை கரைச்சு வெளியே அனுப்பும். முக்கியமா சளியை உருவாக்கக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரசுகளை எதிர்த்து போராடி அழிக்கக்கூடிய சக்தி இந்த ஏலக்காய்க்கு இருக்கு. ஸோ நெஞ்சு சளியால ரொம்ப கஷ்டப்படுறவங்க இதை மென்னு சாப்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. மூன்று, வாய் துர்நாற்றம் நீங்கும். வாய் துர்நாற்றம் வர்றதுக்கு முக்கியமான காரணமே நம்ம ஜீரண உறுப்புகள்ல ஏதாவது கோளாறு இருக்கிறது தான். வாய் நாத்தத்தினால அவதிப்படுறவங்க தினமும் ஒரு ஏலக்காயை மென்னு சாப்பிட்டு வாங்க. வாய் நாற்றம் சுத்தமா நீங்கிடும். அப்புறம் என்ன, உங்க வாய் முழுக்க நல்ல வாசனையும் வீசும். நான்கு, உடல் நச்சுக்களை வெளியேற்றும். நம்ம அடிக்கடி நோய்வாய்ப்பட முக்கியமான காரணமா என்ன இருக்குன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, உடம்புல தேங்கி இருக்கிற தேவையில்லாத நச்சுக்கழிவுகள் தான். இந்த வேண்டாத நச்சுக்களை, அதாவது விஷ பொருட்களை வெளியே அனுப்பக்கூடிய வேலையை செய்ய இந்த ஏலக்காய் ரொம்ப உதவியா இருக்கு. தினமும் ஒன்னே ஒண்ணு மென்னு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற நச்சு கழிவுகள் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்.
ஐந்து, வாய் ஆரோக்கியம் மேம்படும். வாய்ப்புண், பல் சொத்தை, பல்வலி, ஈறுகள்ல வீக்கம்னு வாயில ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒரு ஏலக்காய் வாயில் போட்டு நம்ம உமிழ்நீரோட சேர்த்து நல்லா மென்னு சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாய்ப்புண், பல்வலி இதெல்லாம் குணமாகும். அது மட்டும் இல்லாம பல் சொத்தையை உண்டாக்கக்கூடிய கிருமிகளை கூட இந்த ஏலக்காய் அழிச்சிடும். ஆறு, தலை சுற்றல் நீங்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கார்ல, பஸ்ல டிராவல் பண்ணும் போது இல்ல வெளியில எங்கேயாவது போகும் போதோ தலை சுத்துறது, வாந்தி வர்ற மாதிரி இருக்கிறது, மயக்கம் வர்றதுன்னு கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்க டிராவல் பண்ணும்போது வாயில ஒரு ஏலக்காயை போட்டு மென்னிக்கிட்டே போங்க. வாந்தி மயக்கம் வர்றது தடுக்கப்படும். ஏழு, ஆஸ்துமா குணமாகும். ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஏலக்காய் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஆஸ்துமா இருக்கிறவங்க மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி சிரமங்கள்ல இருந்து சீக்கிரமா விடுபட இந்த ஏலக்காய் ரொம்பவே உதவியா இருக்கும். தினமும் ஒரு ஏலக்காயை மென்னு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சுவாசம் சீராகும். அப்புறம் சுவாசம் சம்பந்தமான மற்ற பிரச்சனைகளும் குணமாகும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல தினமும் ஒரு ஏலக்காயை வாயில போட்டு சும்மா மென்னு சாப்பிட்டு வந்தா நமக்கு என்னென்ன நோய்கள் குணமாகணும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இது பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான health and life style tips தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.